அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், குட் ஈவினிங். நான் Musthakeem மௌலவி. அதாவது சில விடயங்களை பேசுவதற்காக வேண்டி இந்த காணொளியில் வந்திருக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், 657 நாட்களாக பலஸ்தீன் நாட்டிலே பலஸ்தீன் இஸ்ரேலர்களுக்கு மத்தியிலே பிரச்சினைகள், அதாவது யுத்தங்கள் தொடர்ந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. முழு உலக நாடுகளும் முழு உலக அமைப்புகளும் அரபு லீக், இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் இதனை பார்த்து கொண்டிருக்கின்றது. அதாவது மே மாதம் முதல் இன்று வரை சாப்பாட்டுக்காக வேண்டி, வயிற்று பசிக்காக வேண்டி வரிசையிலே நின்ற சகோதரர்கள், உணவை எடுப்பதற்காக வேண்டி வரிசையில் நின்ற சகோதரர்கள் 900 பேர் இதுவரைக்கும் அந்த பொம்முகளால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று உலக சுகாதார அமைப்பு WHO சொல்லுகின்றது, 10,000 Palestinian need urgent treatment, அதாவது 10,000க்கும் அதிகமான பலஸ்தீனர்களுக்கு அவசரமான சிகிச்சை செய்யப்பட வேண்டும். அந்த அளவுக்கு சிகிச்சை செய்வதற்கு அந்த நாட்டிலே அவர்களுக்கு வசதி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியான அவலமான செய்திகளை எல்லாம் கேள்விப்படுகின்றோம். அதே போன்று இன்று கான் யூனிஸிலே நடைபெற்ற ஒரு விடயம் என்னவென்றால், ஓவர் ஸ்டம்பீட், அதாவது அதிகமான சன நெருக்கடியின் காரணமாக, அதாவது உணவுக்காக வேண்டி வரிசையில் நிற்கக்கூடிய அதிகமான மக்களுடைய சன நெருக்கடியின் காரணமாக 20 பேர் இன்று மரணித்திருக்கின்றார்கள். இப்படியான கவலையான சோகமான செய்திகளையெல்லாம் நாங்கள் கேட்ட வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று மல் நியூட்ரிஷன், அதாவது பற்றாக்குறை, அதாவது உணவு பற்றாக்குறை, இதன் மூலமாக எத்தனையோ குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய எலும்புகள் எல்லாம் அப்படியே தெரியக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய உடல்கள் காட்சியளிக்கின்றது. அப்படியான கொடுமைகள் தினம் தினம் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் அந்த காசாவுடைய மக்கள் கேட்ட, முழு உலக முஃப்திமாரிடத்திலும் கேட்ட விடயம் என்னவென்றால், எங்களுக்கு ஒரு ஃபத்வா தாருங்கள், எங்களுக்கு இந்த ஜனாசாக்களை அடக்க முடியாது, அடக்குவதற்கும் வசதி இல்லை, அடக்க முடியாது, நாங்கள் என்ன செய்வது இந்த ஜனாசாக்களை? இப்படியான சோகமான அவலமான செய்திகளை எல்லாம் அந்த பலஸ்தீன் நாட்டிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அன்புக்குரியவர்களே, இன்னும் முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், அண்மையில் நடைபெற்ற, அதாவது எங்களுக்கு தெரியும், எங்களுடைய இலங்கை நாட்டுக்கு அண்மை நாடு திருப்பூர், அதாவது இந்தியாவில் திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு சூசைட் தற்கொலை சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேசலாம் என்று நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு, அதாவது இந்த வருடம் 2025 11ஆம் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி ரிதன்யா என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கும் கவின்குமார் என்று சொல்லக்கூடியவருக்கும் ஒரு திருமணம் நடைபெறுகின்றது. 27 27 வயசு, ரிதன்யாவுக்கும் 27 வயது, கவின்குமாருக்கும் 27 வயது. இந்த இரண்டு குடும்பமும் ஒரு விஐபி குடும்பம். ரிதன்யாவுடைய குடும்பம் பெரிய செல்வந்த செல்வ செழிப்போடு வாழ்ந்த குடும்பம், வசதியான குடும்பம், செழிப்பான குடும்பம், நல்ல பணக்கார குடும்பம். இப்படியாக பார்த்தால் பணத்திலே வசதியிலே எந்த குறைவும் இல்லை இந்த ரிதன்யாவுக்கும் ரிதன்யாவுடைய பெற்றோர்களுக்கும். அதே போன்று ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் நினைத்திருப்பார்கள், எங்களை போன்ற ஒரு குடும்பத்தில் என்னுடைய மகளுக்கு திருமணம் பேசி முடித்து கொடுத்தால் அவளுடைய வாழ்க்கை, அவளுடைய எதிர்காலம், ஃபியூச்சர் நன்றாக இருக்கும் என்று நினைத்து என்ன செய்தார்கள், அவர்கள் போன்று அவர்களை விட வசதியான ஒரு குடும்பத்தை பார்த்தார்கள். கவின்குமாருடைய பெற்றோர்கள், அதாவது கவினுடைய குடும்பமும் பெரிய செல்வ செழிப்போடு வசதியோடு ஆடம்பரமாக டாம்பீகமாக வாழ்ந்த குடும்பம். இப்பொழுது பேச்சுவார்த்தை ஆரம்பித்து என்ன செய்யப்படுகின்றது, திருமணமும் நடைபெறுகின்றது. அந்த திருமண ஒப்பந்தத்திலே முடிவு என்ன தெரியுமா, பேச்சுவார்த்தை என்ன தெரியுமா, வரதட்சணையாக 500 பவுன் தங்க நகை. எவ்வளவு? ஒரு பவுன் 2 பவுன் நகை அல்ல, 500 பவுன் தங்க நகை. அதே போன்று 70 லட்சம் பெறுமதியான கார். இப்படியான பேச்சுவார்த்தைகள் தான் அந்த திருமண ஒப்பந்தத்தில் நடைபெறுகின்றது. அப்போ திருமணம் அன்று திருமணம் நடக்கும்போது 300 பவுன் நகையை கொடுத்து விட்டார்கள், 200 பவுன் மீதியாக இருக்கின்றது. ரிதன்யா திருமணம் முடித்து விட்டால், முடித்ததற்கு பின்னால் ஒரே டோர்ச்சர், அதாவது ஒரே பிரச்சனை, எங்கே மீதி 200 பவுன், எங்கே மீதி 200 பவுன், 500 பவுன் தருவதாக கூறினார்கள் உங்களுடைய பெற்றோர்கள், 300 பவுன் தான் கிடைத்திருக்கின்றது, எங்கே 200 பவுன் மீதியான தங்கம்? இப்படியான ஒரு டோர்ச்சர் அவளுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது.
இந்த டோர்ச்சர் மாமியுடைய புறத்திலிருந்தும் மாமாவுடைய புறத்திலிருந்தும் அதே போன்று கணவனுடைய புறத்திலிருந்தும் 3 பேரும் ஒரே டோர்ச்சர் கொடுக்க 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 செல்வ செழிப்போட வசதியோடு வாழ்ந்த இந்த பெண்ணுக்கு சகிக்க முடியல. என்ன செய்ய, 75 78 நாட்களில் அவள் முடிவெடுக்கின்றாள், வாழ்ந்தது போதும், இதற்கு பிறகு இந்த உலகத்தை விட்டு பிரிவதுதான் சிறந்தது என்பதாக அவள் நினைக்கின்றாள். எந்த அளவுக்கு டோர்ச்சர் கொடுக்கின்றார்கள் என்றால் உட்கார முடியாது. அந்த ரிதன்யாவுடைய கணவனுடைய வீட்டில் அந்த ரிதன்யாவுக்கு உட்கார முடியாது, நின்று கொண்டுதான் இருக்க வேண்டும். அந்த வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துக்கும் செல்ல முடியாது. அவ்வளவு மாளிகை, அவ்வளவு அழகான ஒரு மாளிகை அந்த வீடு. அதனால் ரிதன்யாவுக்கு நினைத்த இடங்களிலெல்லாம் நடமாடுவதற்கு அனுமதி இல்லை. அவளுக்கு ஒரு லிமிட், இந்த இடத்துல தான் நீங்கள் இருக்க வேண்டும், இந்த இவ்வளவு தான் நீங்கள் சாப்பிட வேண்டும், இதைத்தான் சாப்பிட வேண்டும். அதாவது யாருக்கும் உலகத்தில் எந்த மாமி மாமா கணவனாலும் கொடுக்காத ஒரு டோர்ச்சர், அதாவது கொடுக்காத பிரச்சினை இந்த ரிதன்யாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ரிதன்யா என்ன செய்கின்றாள்? தந்தையிடம் சொல்லுகின்றாள் விடயத்தை. அப்போ பெற்றோர்கள் அப்படித்தானே, பெற்றோர்கள் என்ன செய்வார்கள்? பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லுவார்கள், பிள்ளைக்கு புத்திமதி சொல்லுவார்கள். மகள் நாளைக்கு சரி வரும், நாளாண்டைக்கு சரி வரும், அடுத்த மாதம் சரி வரும், அதற்கு அடுத்த மாதம் சரி வரும், இப்படியான புத்திமதிகளைத்தான் சொல்லுவார்கள். ஏன்? மகளை திருமணம் முடித்து கொடுத்து விட்டோம், எப்படியாவது வாழட்டும், எப்படியாவது நல்லா இருக்கட்டும் என்பதற்காக வேண்டித்தான் அப்படியான புத்திமதிகளை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அதற்கு பிறகு இவனை விட்டுவிட்டு அவள் ரிதன்யா முடிவெடுக்கின்றாள், இவனை விட்டுவிட்டு வேறு திருமணம் முடிக்கவா? வேறு திருமணம் முடிக்கவும் முடியாது. வேறு திருமணம் முடித்தால் சமூகத்தில் என்ன சொல்லுவார்கள்? இப்படியாக பல சிந்தனைகள் அவளுடைய உள்ளத்திலே ஓடுகின்றது. அதற்கு பின்னால் முடிவெடுக்கின்றாள், எவ்வளவு தான் நாங்கள் எங்களுடைய பெற்றோரிடத்தில் சமூகத்தில் என்னதான் சொன்னாலும் சமூகம் எங்களை குற்றக்கண்ணாகத்தான் பார்க்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து பாடுபட்டு வளர்த்த ஒரு மகள்தான் இந்த ரிதன்யா. 27 வருடங்கள் ஒரு பிள்ளையை சுமந்து வெளியே எடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பார்கள். ஆனால் அந்த ரிதன்யாவுடைய பிரிவு, செப்பரேஷன் அந்த பெற்றோர்களுக்கும் அந்த ரிதன்யாவுடைய தாய்க்கும் தந்தைக்கும் மாத்திரம்தான் புரியும். வேறு யாருக்கும் அதனுடைய வழி புரியாது. ரிதன்யாவுடைய வழி பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் ஒரு சில நாளுக்கு அதனுடைய வழி இருக்கும். ஆனால் தொடர்ந்து அந்த ரிதன்யாவுடைய வழி யாருக்கு இருக்கும் என்றிருந்தால் அந்த ரிதன்யாவை பெற்றெடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் தான் அதனுடைய வலி இருக்கும். அவள் ரிதன்யா என்ன செய்கின்றாள்? ஒரு வாய்ஸ் மெசேஜை தன்னுடைய தந்தைக்கு அனுப்புகின்றாள். She has recorded a seven message that I don't like this life. I am unable to continue. You and my mom, my world. I am sorry, my father. Everything is over. I am leaving to this world. She went to temple along her car and she has stopped somewhere and she has drunk the poison. அதாவது தந்தைக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜை அனுப்புகின்றாள். என் அன்பு தந்தையே, இதற்கு பின்னால் என்னால் வாழ முடியாது. இந்த கவின்குமாரோடு என்னால் வாழ முடியாது. என்னை கட்டி வைத்து அவன் என்ன செய்கின்றான்? புணருகின்றான். அவனுடைய ஆசைகளை நிவர்த்தி செய்கின்றான். இப்படியான பல டோர்ச்சர், அதாவது பல ஆக சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைகளை நான் அனுபவிக்கின்றேன். என்னால் இதற்கு பின்னால் உலகத்தில் வாழ முடியாது. நான் என்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளப் போகின்றேன் என்ற வாய்ஸ் மெசேஜை தன்னுடைய தந்தைக்கு அனுப்புகின்றார். ஏன் ஒரு பிள்ளை திருமணம் முடித்து கொடுக்கின்றார்கள்? அன்புக்குரியவர்களே, அந்த பிள்ளை தன் கரம் பிடிக்கக்கூடிய கணவனோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் திருமணம் முடிக்கின்றார்கள். இஸ்லாமிய மதத்தை பொறுத்தவரையில் இஸ்லாமிய மதத்தில் குர்ஆன் என்ன சொல்லுகின்றது? வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, அதாவது அவர்கள் இருவருக்கும் மத்தியில் அன்பை பரஸ்பரத்தை உண்டாக்குவதற்காக வேண்டித்தான், ஒருவருக்கொருவர் லவ் அன்பை உருவாக்குவதற்காக வேண்டித்தான் திருமணம் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று குர்ஆன் சொல்லுகின்றது. அதே போன்றுதான் எல்லா சமயங்களிலும். ஏன் திருமணம் முடித்து கொடுப்பது? அவர்களுடைய ஆசையை ஆகுமான முறையில் அதாவது கழித்து கொள்வதற்காக வேண்டித்தான் திருமணம் முடித்து கொடுக்கின்றார்கள். ஆனால் திருமணம் முடித்து கொடுத்ததன் பின்னால் இந்த மாமி மருமகளுடைய பிரச்சனை இருக்கின்றது தானே. இந்த மாமி மருமகளுடைய பிரச்சனை இந்து மதத்தில் மாத்திரமல்ல.